வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. அஞ்சன வேல்விழி மடமாதர் அங்கவர் மாயையில் அலைவேனோ, விஞ்சுரு மாவுன தடி சேர வெம்பம தாயருள் அருளாதோ, நஞ்சமுதாவுனு மரணார்த்தம் நல்குமராவுமை அருள்பாலா. தஞ்சன வாமடி அவர் வாழ தஞ்சையில் மேவிய பெருமாளே. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.